மனமது செம்மையானால் மந்திரங்கள் செபிக்க வேண்டா. அகத்தியர் வாக்கு. மந்திரங்கள் நாம் எதற்காக செபிக்க வேண்டும்? ஆலயங்களிலே அந்த இறைவனின் சக்தியை அந்த சிலை பெறுவதற்காக நாற்பத்தி எட்டு நாட்களாக பூஜைகள் செய்து மந்திரங்கள் ஓதி அந்த சிலையை பிரதிஷ்டை செய்வார்கள். மரங்களிலே பழங்கள் பழுத்திருந்தால் எந்த மரமாவது பறவைகளுக்கு சென்று என்னுடைய கிளைகளிலே கனிகள் பழுத்திருக்கின்றன, வந்து உணவருந்துங்கள் என்று தகவலை சொல்லுகிறதா? இல்லை. மரங்களிலே பழங்கள் பழுத்தால் பறவைகள் தானாக வரும். மனித மனமானது செம்மை பெருமையானால் இறைவன் தானாக வந்து அமர்வான். அதற்கு பிறகு மந்திரங்களும் தேவையில்லை, தந்திரங்களும் தேவையில்லை, பூஜைகளும் தேவையில்லை. அப்படி சிறப்பு பெற்ற அந்த மனத்தை நாம் பெற வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பட்டினத்தார் ஒரு பாடலிலே நமக்கு சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? மூன்று விஷயங்களை செய்ய வேண்டும், மூன்று விஷயங்களை செய்யவே கூடாது. மூன்று விஷயங்களை செய்ய வேண்டும், மூன்று விஷயங்களை செய்யக்கூடாது. நல்லன செய்தல், அல்லன தவிர்த்தல். எந்த மூன்றை செய்ய வேண்டும், எந்த மூன்றை செய்யக்கூடாது? முதலில் அந்த பாடலை சொல்லுகிறேன். பொய்யை ஒளியாய், புலாலை விடாய், காளத்தி ஐயரை என்னாய், அறஞ்செய்யாய், வெய்ய சினமே ஒளியாய், திரு எழுத்து ஐந்தோதாய், மனமே உனக்கென்ன மாண்பு. இந்த பாடலிலே பொய்யை ஒளியாய், பொய் பேசுவதை தவிர்க்க வேண்டும், பொய் பேசக்கூடாது. இரண்டாவதாக புலால் உண்ணக்கூடாது. தன் உயிரை வளர்ப்பதற்காக ஒரு காலும் பிற உயிர்களை கொன்று தின்னுதல் கூடாது என்று பட்டினத்தார் சொல்லுகிறார். இதையே திருவள்ளுவரும் சொல்லுகிறார். தன் ஊன் பெருக்கற்கு தான் பிரிது ஊனுண்பான் எங்கனம் ஆளும் அருள். தன்னுடைய உயிரை வளர்ப்பதற்காக பிற உயிர்களை கொன்று தின்பவனின் மனத்திலே இறைவனின் அருள் எங்கே இருக்கும் என்று கேட்கிறார். தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை. தன் உயிரே போனாலும் சரி பிற உயிர்களை கொல்லுதல் என்ற செயலை செய்யக்கூடாது என்று அதே திருவள்ளுவர் இன்னொரு பாடலிலேயும் சொல்லுகிறார். ஆக முதலிலே பொய் பேசக்கூடாது, இரண்டாவதாக மாமிசம் உண்ணக்கூடாது, மூன்றாவதாக சினம் கொள்ளக்கூடாது, யார் மீதும் கோபம் கொள்ளக்கூடாது. யார் மீதாவது நாம் கோபம் கொள்ளுகிறோமே ஆனால் அது அந்த அழிவு என்பது யார் மீது கோபம் கொள்ளுகிறோமோ அவர்களுக்கு அல்ல, அது நமக்குத்தான் கேடு. என்னென்ன செய்தால் மனம் செம்மையுறும்? காளத்தி ஐயரை என்னாய். காளத்தி ஐயர் என்றால் காளத்தி மலையிலே உள்ள இறைவனை எந்நேரமும் சிந்தனை செய்ய வேண்டும். அடுத்ததாக அறம் செய்ய வேண்டும். அறம் என்றால் தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அந்த தான தர்மங்களை செய்யும் போதும் நான் செய்கிறேன் என்ற எண்ணம் இல்லாமல், இறைவா இது எனக்கு நீ கொடுத்த பொருள், இந்த பொருளை நான் இவருக்கு கொடுக்கிறேன் என்று எண்ணி கொடுக்க வேண்டும். நான் உழைத்து கொடுத்தேன் என்ற எண்ணம் இல்லாமல், நீ கொடுத்தாய் நான் இவருக்கு கொடுக்கிறேன் என்ற எண்ணத்தோடு கொடுக்க வேண்டும். கேட்டால் கொடுப்பது சிறந்தது, கேட்காமலே கொடுப்பது மிகவும் சிறந்தது. அதற்கு அடுத்ததாக திரு ஐந்தெழுத்து ஓதாய். திரு ஐந்தெழுத்து என்ன என்றால் ஓம் நம சிவாயா அல்லது சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும். மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை என்று சொன்னீர்கள். இப்போது திரு ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதச் சொல்லுகிறீர்களே, இது முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறதே என்று கேட்கலாம். நாம் முதலிலே ஒரு நீச்சல் பழக வேண்டும் என்றால் தண்ணீரிலே குதிக்க வேண்டும், கை கால்களை வேகமாக அசைக்க வேண்டும். ஆரம்பத்திலே தண்ணீரில் குதித்த பிறகு கை கால்கள் அசையாமல் இருக்குமே, ஆனால் நாம் நீரிலே மூழ்கிவிட வாய்ப்பு உண்டு. நன்றாக நீச்சல் பயின்ற பிறகு அதே தண்ணீரில் நாம் கை கால்கள் அசைக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு மணி நேரம் என்ன, பத்து மணி நேரமானாலும் அந்த தண்ணீரிலே கை கால்களை அசைக்காமல் நாம் நீரிலே மிதக்க முடியும். நீச்சல் தெரிந்தவர்களுக்கு இந்த அனுபவம் புரியும். அதுபோல நாம் இறைவனை உள்ளே இருத்த வேண்டுமானால் மனத்தை செம்மைப்படுத்த வேண்டும். அந்த மனத்தை செம்மைப்படுத்த வேண்டுமானால் சில செயல்களை நாம் செய்ய வேண்டும். என்ன செயல்கள்? இறைவனை சின்னேரமும் சிந்திக்க வேண்டும், அறம் செய்ய வேண்டும், திரு ஐந்தெழுத்து ஓத வேண்டும். இந்த மந்திரத்தை அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நாம் சொல்ல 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 அந்த மனமானது ஒரு பக்குவத்துக்கு வந்துவிடும். அதன் பிறகு நாம் அந்த மந்திரத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி ஒரு நீச்சல் பயில்கிறவன் ஆரம்பத்திலே கை கால்களை அசைக்க வேண்டுமோ, அதே போல இறைவனின் அருளை பெற வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் மந்திரத்தை செபிக்க வேண்டும். நன்றாக நீச்சல் பயின்ற பிறகு அவர்கள் கை கால்களை அசைக்க தேவையில்லை. மனமானது மந்திரம் சொல்ல சொல்ல செம்மைப்பட்டுவிட்டால் அதன் பிறகு அவர்கள் மந்திரம் செபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், இறைவன் உள்ளே வந்து விடுவான். ஆக செய்யக்கூடாதது மூன்று, செய்யக்கூடுவன மூன்று. இந்த வழிமுறைகளை நாம் பின்பற்றினோமே ஆனால் நிச்சயமாக இறைவனின் அருளை பெறலாம். இது நான் சொல்லக்கூடியவை அல்ல, பட்டினத்தார் தன் அனுபவத்தோடு சொன்ன சத்தியமான வார்த்தைகள். நாமும் முயற்சி செய்து அந்த இறைவனின் அருளை பெறுவதற்கு பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.